ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காயத்ரியும் ஆதிரனும் தூங்கிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு. காலையில் எந்திரிச்சு சாம்பார் கீரை பொரியல் நான் செஞ்சுட்டேன். செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. ஆதிரன் குளிக்கிறதுக்காக தண்ணி காய வச்சுருந்தா, அப்புறம் சரி குளிக்க வருவாங்கன்னு பார்த்தா தண்ணி காய வச்சுருந்ததை ஆஃப் பண்ணி போட்டு ரெண்டு பேரும் போய் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தையும் தூங்குறான், அவனும் தூங்குறான், நானும் நான் வரைக்கும் தூங்கிட்டேன். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. வாத்துகளே இருங்க, கொஞ்சம் நேரம் நான் பேசிக்கிறேன். என்னாச்சுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தூங்கிட்டு இருக்கிறேன் காலையில். இப்படி அவனை குளிக்க வைக்கவும் இல்லை. காலையில் சமைச்சது வீடியோ போட்டிருக்கலாம். இந்த வீடியோவுமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அந்த ஒரு நிமிஷம் வீடியோவுக்கு. கொஞ்சம் பேராவது கமெண்டில் வந்து கேட்பாங்க, ஏன்னா வீடியோ போடலைன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. டெய்லி ஒரே மாதிரி போகிறக்கு எனக்கே போர் அடிக்குதுங்க. டெய்லி சாப்பிட்றது, சமைக்கிறது, ஆதிரன் என்ன பண்ணுறான், அதுதான் வீடியோ போட்டிருக்குறோம். ஏதாவது வீடியோ போடலான்னு பார்த்தா எந்த மாதிரி வீடியோ போடுறது, ப்ராங்க் போடலாமா, எந்த மாதிரி ப்ராங்க் போடலான்னு சொல்லி உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராங்க் உங்களுக்கு பிடிக்குமோ அதை சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணுமோ சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோ ட்ரை பண்ணுறேன் நான். ஏன்னா ஒரே மாதிரி போடுறதுக்கு எனக்கே கொஞ்சம் போர் அடிக்குது. ஆனால் இருந்தாலும் நிறைய பேர் வந்து இதே மாதிரியே போடுங்க போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ப்ராங்க் வீடியோ போட்டால் கூட அன்றைக்கி இடையிலலாம் ஒரு நாள் போட்டு பார்த்தேன். வந்து என்னங்கிறாங்க, ப்ராங்க் வீடியோலாம் வேண்டாம், இதே மாதிரியே போடுங்க. நேற்று டான்ஸ் வீடியோ ஒன்று காயத்ரி போட்டிருந்தா, இந்த காற்று மேலே காற்று கீழே அந்த சாங்ஸ்க்கு. அதுக்குமே வந்து கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தை வைத்துட்டு இப்போ எல்லாம் வேண்டாம், டான்ஸ் வீடியோலாம் வேண்டாம், நீங்கள் எப்பவும் போலவே போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த வீடியோவை டெலிட்டே பண்ணிட்டேன் நான். இலாகாய் டைமில் மட்டும்தான் விட்ருக்குறேன். இல்லை மெயின் சேனலில் போட்டதை டெலீட் பண்ணிட்டேன், இலாகாய் சேனலில். ஒரு சிலர் வந்து எத்தனை சேனல் வச்சுருக்கிறீங்கன்னு கேட்டீங்க. இலாகாய் டைம்னு ஒரு சேனல், இலாகாய் ரைடு இப்போ நான் போட்டுட்ருக்கிறது, அப்புறம் Ela Gayu, அதுதான் மெயின் சேனல். அப்புறம் அதை பற்றி ஒரு லென்த்தாக ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி வீடியோ போ வேணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வீடியோ போடலாம். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவங்களுக்காக இந்த வீடியோ, சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends.